ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் வரலாற்று மகிமையை தொடர்கிறது. முதலியாண்டான், நீ சொன் நீ என் சொந்தக்காரன், எனவே நான் இந்த ஸ்லோகத்திற்குரிய பொருளை கற்றுத்தருவது முறையாக இராது என கருதுகிறேன். ஒருவேளை நீ குற்றம் செய்தவனாக இருந்தால் என் உறவினன் என்ற முறையில் அது என் கண்ணில் படாது. எனவே நீ திருக்கோஷ்டியூர் செல், அங்கு நம்பியிடம் நம்பியிடம் சென்று இந்த பொருளை அறிந்து கொள் என்றார். குருவின் சொல்லை ஏற்று முதலியாண்டானும் அங்கு சென்றார். நம்பியவரை நீண்ட நாட்களாக கண்டுகொள்ளவில்லை. அவர் பலமுறை அலைந்து கழக்க அலைந்ததைக் கண்டு இறக்கப்பட்ட இறுதியாக ராமானுஜர் போன்ற உயர்ந்தவர்கள் உறவினர்களை உறவினர்களாயினும் அவர்கள் அவர்களுடைய குணங்கள் தெரிந்தே சீடர்களை தேர்வு செய்வர். நீ அவரே சரணடை, அவரிடமே கேட்டு தெரிந்து கொள் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். முதலியாண்டான் ராமாயணம் வந்து நடந்ததை சொன்னார். அந்த நேரத்தில் வீரநம்பியின் திருமகள் அத்துழா இங்கு வந்தால் அவர் கண்களில் இருந்து ராமானுஜர் அவரிடம் மிகவும் கனிவுடன், முதலில் இங்கே உட்கார அமைதியாக உன் பிரச்சனையை தயங்காமல் சொல் என்றார். அண்ணா, வீட்டில் எனக்கு என் மாமியார் பிரச்சனை. நான் தினமும் மிகவும் தூரத்தில் உள்ள குளத்துக்கு சென்று தண்ணீர் எடுத்து வருகிறேன். அது காட்டுப்பாதை, மிகவும் சிரமப்படுகிறேன் என்றாள். காலை மாலையும் புது தண்ணீர் எடுத்து வந்து தான் சமையல் செய்ய வேண்டியுள்ளது. இது மிகவும் கஷ்டமாக உள்ளது. என் என் மாமியாரிடம் வாய் விட்டு நான் சொல்லிவிட்டேன். அவ்வளவுதான், அவர்களுக்கு கோபம் உச்சந்தலையில் ஏறிவிட்டது. ஏ அத்துழாய், மனதில் என்ன பெரிய சீமான் விட்டு பொண்ணு நினைப்பா உனக்கு? உனக்கு அலைந்து திரிந்து தண்ணி எடுக்க முடியும் என்றால் உன் பிறந்த வீட்டிலிருந்து ஒரு வேலைக்காரன் அழைத்து வர வேண்டியதுதானே என கத்தினாள். என் மனது மிகவும் கஷ்டப்பட்டது. அப்பாவிடம் வந்து மாமியார் சத்தம் போட்டை சொன்னேன். அவர் என்னை உங்களிடம் அனுப்பி வைத்து உங்கள் அண்ணன் ராமாயணமே உன் பிரச்சனையை சொல், அவன் தீர்த்து வைப்பான் என சொல்லி அனுப்பி வைத்து விட்டார். தாங்கள் தான் என் பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என்றாள். ராமானுஜர் அவளை தேற்றினார். சகோதரி, கவலை கொள்ளாதே, இது சிறு விஷயம். இதோ இந்த முதலியாண்டானை உன்னிடம் அழைத்துச் செல். அவன் உன் வீட்டுக்கு வந்து சமையல் வேலை, தண்ணீர் எடுக்க வேலையெல்லாம் கவனித்துக் கொள்வான் என்றார். முதலியாண்டான் குருவின் சொல்லை சிறமேல் கொண்டார். அத்துழாய் அவள் ஊருக்கு சென்றார். அவளது வீட்டில் நீண்ட காலமாக தங்கியிருந்து அவள் இட்ட ஏவல்களை முகம் சுளிக்காமல் செய்து வந்தார். அவ்வூர் மக்கள் முதலியாண்டானை சாதாரணமாக சமையல்காரனாக நினைத்தனர். ஒரு நாள் அவ்வூருக்கு ஒரு பெரியவர் வந்து வேதத்தில் ஒரு மந்திரத்தின் பொருளை விளக்க கேட்டிருந்தார்.
முதலியாண்டானை கூட்டத்திற்கு சென்றார். அந்த பெரியவர் தப்பும் தவறுமாக பொருள் சொல்வதை கேட்ட முதலியாண்டான் அவரது பேச்சை இடைமறித்து, பெரியவர் தாங்கள் சொல்லும் பொருள் சரியானதல்ல என்று கூறியதும் பெரியவருக்கு மட்டுமல்ல கூட்டத்தில் வந்தவர்களுக்கு கோபம் வந்துவிட்டது. நீ சாதாரண சமையல்கார், உனக்கு வேதத்தை பற்றி எப்படி தெரியும் என்றான். பேசாமல் உட்கார் என்றனர். முதலியாண்டான் அவர்கள் சொன்னதற்கு உணர்ச்சிப்படவில்லை. மிகவும் அமைதியுடன் என்னை பேச அனுமதியுங்கள், நான் சொல்லும் பொருள் சரியில்லை என்றால் தாங்கள் முடிவெடுத்ததால் இங்கிருந்து நான் வெளியேறிவிடுகிறேன் என்றான். அம்மந்திரத்துக்குரிய பொருளை மிகவும் எளிமையாகவும் விளக்கமாகவும் சொன்னார். கூட்டம் அசந்து விட்டது. அந்த பெரியவர் மேலேந்து இறங்கி முதலியாண்டான் கால்களை விழுந்து, தவறான பொருள் சொன்னதற்கு தாங்கள் என்னை மன்னிக்க வேண்டும் என்றார். ஒரு பெரியவர் அவரிடம், ஆகா, எவ்வளவு பெரிய மகான், மகானின் சீடர், தாங்கள் தினமும் காலையில் எழுந்ததும் அந்த மகான் இருக்கும் திசையை நோக்கி வணங்கி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தாங்களா அத்துழாய் வீட்டில் சமையற்காரர் இருக்க என்று ஏன் இப்படி செய்தீர்கள் என்றார். முதலியாண்டான் நடந்த விவரங்களெல்லாம் சொன்னார். குருவின் கட்டளை ஏற்று அகந்தை அழித்து சாதாரண வேலையை செய்த அவரை பாராட்டினார். உடனடியாக அவர்கள் ஸ்ரீரங்கம் புறப்பட்டனர். ராமானுஜரை சந்தித்து முதலியாண்டான் பெருமையை எடுத்து கூறினர். மகானே, தாங்கள் அவருக்கு வைத்த சோதனை போதும், நீங்கள் மீண்டும் அவனை ஸ்ரீரங்கம் அழைத்து வந்தவரை செய்யுங்கள் என்றார். Ramanujar மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். தான் சீடனை பருவப்படுத்தி எண்ணி அவர் அத்துழாயின் வீட்டுக்கே வந்தார். சீடனை பாராட்டி மந்திரத்தின் உபதேசத்தை பொருளை உபதேசித்தார். சீடனும் சீடனாக இருக்கணும். குரு சொன்ன வார்த்தையை கேட்டு சீடன் அதை சிறமேற்கொண்டு செய்ய வேண்டும். அப்போ தான் குரு சிஷ்யபாவம் நன்றாக இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு குழந்தைகளும் ஆசான் என்று சொல்லக்கூடியவன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் சிறமேற்கொண்டு அதை அவர்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கை வாழ்வும் உயரும் என்று கூறிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய பாதாரந்தங்களில் சரணமடை.